நம்ம வீட்டில் இன்றைக்கி சால மீன் கூட்டு தான் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு சால மீன் எடுத்துக்கோங்க. அதை நல்லா நீட்டாக செதில் இல்லாமல் கழுவி எடுத்துக்கோங்க. சால மீன் கூட்டுக்கு முருங்கைக்காயும் மாங்காயும் போட்டால் சும்மா நச்சுன்னு இருக்கும். ஒரு 2 மாங்காவும் ஒரு முருங்கைக்காவும் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு செமையாக இருக்கும்.
அரைக்கிட்டா?
தேவையான அளவு கருவேப்பிலையும் பறிச்சுக்கோங்க. தேவையான அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க.
போடுங்க.
மஞ்சள், கடுகு, நல்ல மிளகு, வத்தப்பொடி, கொத்தமல்லி பொடி, ஜீரகம், கொஞ்சோண்டு உள்ளி எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. புளி தேவையான அளவு எடுத்து அதை தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு சட்டியில் நம்ம கழுவி வச்ச சால மீனை எடுத்துக்கிட்டு அது கூடவே நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் இது கூட சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா மாங்காவும் முருங்கைக்காயும் இது கூட சேர்த்து ஒரு தக்காளியும் சேர்த்துக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா அது நல்லா மிக்ஸ் ஆகி விட்டுட்டு ஒரு கருவேப்பிலை, நம்மளுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்து அதில் போட்டு அடுப்பில் நல்லா கொதிக்க வைக்கணும்.
அது தள்ளி வச்சு வெட்டுங்க. வெட்டுங்க. இப்போ நம்ம விறகடுப்பில் தான் மீன் கூட்டு வைக்க போகிறோம். விறகடுப்பில் மீன் கூட்டு வச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். கறியும் நல்லா மணக்கும்.
போடுங்க.
இது மாதிரி சால மீன் கூட்டு வச்சிங்கன்னாக்கி இதை விரும்பாதவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.